தீயவர்களுக்கு தண்டனை கொடுத்த சதுக்க பூதங்கள்.
பெண்களை யாராவது இழித்து பேசினால் இந்த பூதம் கருணையின்றி அவர்களை கழுத்தை திருக்கி கொல்லும். அதோடு இல்லாமல் பொய் பேசுபவர்களை பிடித்து தின்பது அல்லது கம்பத்தில் கட்டி வைத்து அடிப்பது, அறம் பிழல்வோர், கபடசாமியார், தீயோர் போன்றவர்களை வந்து கொன்று நகரத்தையும் இந்த மக்களையும் காப்பாற்றும் சக்தி படைத்ததாக வந்து இந்த சதுக்க பூதங்கள் இருந்திருக்கின்றது.
பூம்புகாரில் புதைந்திருக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் வீங்கு நீர் வேலியுலகிற்கவன் குலந்தோடோங்கி பார்த்தொழுகலான் என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடும் பூம்புகார் கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு அழகு நகரமாகவே இருந்திருக்கிறது. இங்கே அயல் நாட்டவர்களும் வழிப்போக்கர்களும் வந்து தங்கிச் செல்வதற்காக ஐந்து விதமான மன்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. காப்பியங்கள் குறிப்பிடும் நெடுங்கல் மன்றம் உள்ளிட்ட அந்த ஐந்து மன்றங்கள் இப்போது மறு உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன.
சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரையிலும் ஐந்து மன்றங்களை பற்றி குறிப்பிடுகிறார் இளங்கோவடிகள். அதில் வந்து முதல் வந்து வெள்ளிடை மன்றம்னு ஒன்று இருக்குது. அந்த வெள்ளிடை மன்றம் என்ன என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், வணிகர்கள் எல்லாம் தங்களது சரக்குகளை கப்பல்களிலிருந்து இறக்கி ஒரு பகுதி பகுதியாக வைத்து அதற்கு ஒரு நம்பர் குறியீடு செய்தோ அல்லது தனது பெயரை எழுதியோ அதை மூடி பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். யாராவது அதனை திருடிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை அழைத்து மிக பெரும் பாரமான ஒரு பொருளை அவர் தலையில் தூக்கி வைத்து வைத்து இந்த ஒரு பெரிய திறந்த வெளி இருக்கும், அது பேர் வெள்ளிடை. அந்த திறந்த வெளியை சுற்றி வர செய்வார்கள். இது பேர் வெள்ளிடை மன்றம். அடுத்ததாக ஒரு மன்றம் இருக்கிறது, இளஞ்சி மன்றம். இளஞ்சி மன்றம் என்று சொன்னால் இதோ எதிராக தெரிகிறது அல்லவா, இதுதான் இளஞ்சி மன்றமாக கருதப்படுகிறது. இந்த இளஞ்சி மன்றத்திலே குள்ளமானவர்கள், கூன்முதுகுடையவர்கள் இவர்களெல்லாம் அந்த நீர்நிலைகளை குளித்து நீராடி வந்தால் அவர்களுடைய அந்த குறை நீங்கும் என்ற நம்பிக்கை அந்த காலத்தில் இருந்தது. அடுத்து மூன்றாவதாக இதோ தெரிகிறது, அது நெடுங்கல் மன்றம். நெடுங்கல் மன்றம் என்றால் என்ன என்று சொன்னால், பித்து பிடித்தவர்கள், பேய் பிடித்தவர்கள், பாம்பு தீண்டியவர்கள், அதே போல் வந்து இவர்களெல்லாம் அங்கே போய் ஒரு அதை சுற்றி வந்து வணங்கினால் அந்த பித்து பிடித்த தன்மையும் பேய் பிடித்த அந்த தன்மையும் விஷமும் நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருந்தது. அடுத்ததாக உள்ள மன்றம் என்னன்னா சதுக்கப்பூதம். அடுத்து பாவை மன்றம் என்று இருக்கிறது. அரசன் தவறான நீதி வழங்கிவிட்டான் என்று சொன்னால், ஒரு ஒரு பிரச்சனையை விவாதித்து ஒருவருக்கு சார்பாகவோ நீதி தவறியோ அவன் தீர்ப்பளித்து விட்டான் என்று சொன்னால் அந்த பாவையானவள் வாய்விட்டு சொல்ல முடியாமல் கண்ணீர் விட்டு அழுமா, கண்களிலிருந்து தண்ணீர் வடிந்து கொண்டே இருக்குமா. அது பாவை மன்றம்.
பூம்புகாரில் இருந்த இரண்டு நகரங்கள் பற்றியும் நகரங்களை இணைக்கும் இடத்தில் நாள் அங்காடி என்கிற சந்தை இருந்தது பற்றியும் குறிப்புகள் கிடைக்கும் நிலையில் நான்கு வீதிகளின் நடுவிலிருந்த சதுக்க பூதங்கள் பற்றியும் ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. அந்த சதுக்க பூதங்கள் இன்றைக்கும் காண கிடைப்பதுதான் ஆச்சரிய பதிவு.
பிறன்மனை நோக்குபவர்களையும் பொய் சொல்பவர்களையும் புறங்கூறுவோரையும் பிறர் பொருளைக் கவர்பவரையும் நன்னெறி தவறியவர்களையும் அறநெறி தவறும் அரசர்களையும் கொன்று தின்றுவிடும் என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது. சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தில் சுழல வந்து தொழத்துயர் நீங்கும் நிழல்கால் நெடுங்கல் நின்ற மன்றமும் தவம் மறைந்து ஒழுகும் தன்மையிலாளர் அவம் மறைந்து ஒழுகும் அலவல் பெண்டீர் அரைப்போக அமைச்சர் பிறர்மனை நயப்போர் பொய்கரியாளர் புறங்கூற்றாளர் என் கைக்கொள் பாசத்துக் கைப்படுவோர் என காதம் நான்கும் கடுங்குரல் எடுப்பி பூதம் புடைத்து உணும் பூத சதுக்கமும் அரைசுகோல் கோடினும் அறங்கூறு அவையத்து உரைநூல் கோடி ஒரு நிறம் பற்றினும் நாவொடு நவிலாது நவைநீர் உகுத்துப் பாவை நின்று அழுவும் பாவை மன்றமும் மெய்வகை உணர்ந்த விழுமியோர் ஏத்தும் ஐவகை மன்றத்தும் அரும்பலி உரியி என்கிற வரிகள் மூலம் சதுக்க பூதங்கள் பற்றி விளக்கப்பட்டிருக்கின்றன.
ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த செங்கற்களால் ஆன இரண்டு பூதங்கள், ஆண் பெண் பூதங்கள் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து சதுக்க பூதங்கள் எனப்படுகின்றது. இந்த சதுக்க பூதங்கள் தான் இந்த சம்பாபதி இந்த பகுதியை வந்து காவல் காக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. சில இதுதான் சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படுகின்ற சதுக்க பூதங்கள். நான்கு வீதிகள் சந்திக்கின்ற பகுதி வந்து நகர சதுக்கம்னு சிலப்பதிகார காலத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த சதுக்கத்துடைய காதல் காவல் தெய்வம் தான் சதுக்க பூதங்கள். புகார் நகர்களில் சதுக்க பூதங்கள் இருந்ததுனால மக்களுக்கு வந்து பயமே இல்லை. அதிலையும் குறிப்பாக வந்து பெண்களுக்கு வந்து சொல்லவே வேண்டாம். பெண்களை யாராவது இழித்து பேசினால் இந்த பூதம் கருணையின்றி அவர்களை கழுத்தை திருக்கி கொல்லும். அதோடு இல்லாமல் பொய் பேசுபவர்களை பிடித்து தின்பது அல்லது கம்பத்தில் கட்டி வைத்து அடிப்பது, அறம் பிழல்வோர், கபடசாமியார், தீயோர் போன்றவர்களை வந்து கொன்று நகரத்தையும் இந்த மக்களையும் காப்பாற்றும் சக்தி படைத்ததாக வந்து இந்த சதுக்க பூதங்கள் இருந்திருக்கின்றது. இது சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் உள்ள பாடல் வரிகள் மூலமாக சதுக்க பூத வரலாறை பற்றி நம்ம வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சதுக்க பூதங்கள் இடம்பெற்ற இந்த சாயவானம் பகுதியில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இது இல்லாமல் இதுக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா குதிரை சிற்பங்கள்லாம் நிறைய காணப்படுகின்றது, பழமையான சிற்பங்கள். இதில் இடம்பெற்றுள்ள அந்த செங்கற்களை பார்த்தாலே இதோட காலத்தை வந்து நம்மளால் அறுதியிட்டு சொல்ல முடியும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னே சொல்லலாம்.